Welcome to trending ARM channel. இன்றைக்கி என்ன ரொம்ப நாள் ஆயிடுச்சு இந்த வீடியோ எடுத்து. ராசிபுரத்தில் திடீர்னு வௌவால்கள் படையெடுப்பு வந்துச்சு. நான் என்ன நினச்சேன், சரி, பனியாக இருக்குது, மேலே சும்மா எட்டி பார்த்தா அவ்வளோ லட்சக்கணக்கில் பறந்துட்டு இருந்துச்சு. அப்படி சும்மா இந்த புறா கூட்டம், அந்த குறி, அந்த தேன் சீட்டு மாதிரி நிறைய பறவைங்களாம் ஒன்றா சுற்றும்ல, அதே மாதிரி இந்த வௌவால் நிறைய சுற்றுனுச்சு. என் தங்கச்சி தான் எனக்கே பார்த்து சொன்னுச்சு. அந்த வீடியோ ப்ளே பண்ணுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
பாருங்களேன், வவ்வால் தான் போயிட்டு இருக்குது வரிசையாக. வேணா ஜூம் பண்ணி கூட காட்டுறேன், தெரியுதா வவ்வாலா? இப்போ பாருங்க, வரிசையாக வருதா? இப்போ எவ்வளோ நிறைய வரும் பாருங்க, தெரியுதா உங்களுக்கு எவ்வளோ வரிசையாக போயிட்டு இருக்குதுன்னு? பாருங்க, மேலே காட்டுறேன் ஒரே நிமிஷம். பாருங்க எப்படி சுற்றுது பார்த்தீங்களா? நேரில் பார்க்கவும் புல்லரிச்சு போச்சு எங்களுக்கெல்லாம். ரொம்ப கச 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 கசன்னு எவ்வளோ வவ்வால் திடீர்னு என்ன நடந்துச்சு தெரில, பகல் டைமில் வந்துருச்சு. அதிகபட்சம் வவ்வாலுங்கள்லாம் நைட் டைமில் தான் ஆச்சு, பகல் டைமில் தூங்கும், நைட் டைமில் தான் சுற்றும். ஆனால் இங்கே பகல் டைம் விடிங்காலையில், அதாவது விடிங்காலைன்னா ஒரு 7 மணி. எப்படி பார்த்தீங்களா, எப்படி போகுது பார்த்தீங்களா? பாருங்க எப்படி
பார்த்தீங்களா எப்படி இருக்குது வீடியோ? இது மாதிரி நிறைய அப்பப்போ ராசிபுரத்தில் நடக்குது. நானும் வீடியோ எடுக்கிறேன், என்ன போட முடியல, மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா ப்ராக்டிக்கல் எக்ஸாம் போயிட்டுருக்கு எனக்கு. முடிஞ்ச உடனே கொஞ்சம் வீடியோ நிறைய வரும். பத்தாவதுக்கு ராசிபுரத்தை நோம்பிலாம் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, நிறைய நோம்பி நடக்கும், வீடியோ கண்டினியூஸாக வரும். பார்க்கறதுக்கு நீங்களும் ரெடியாக இருங்க, போகிறதுக்கு நானும் ரெடி ஆகிடுறேன். ஓகேவா? மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். Thank you for வாட்சிங். Bye bye.